என்னங்க, தை மாதம் பிறந்துருச்சு. தை மாதம் பிறந்தா ஏதாவது ஒன்று வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், நம்ம ஏதாவது புது வீட்டுக்கு போகணும், இல்லை பால் காய்ச்சணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு நம்ம இந்த வீட்டை கொண்டு வந்திருக்கோம். வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்லேருந்து. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Allithurai பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அல்லித்துறைக்கு பக்கத்தில் தாங்க நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் நீங்கள் நியரஸ்ட்டு அந்த நே ஸ்டேட் ஹைவேன்னு சொல்லுவாங்க, அந்த ஹைவேலேருந்து பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரத்தில் தாங்க நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் வடக்கு பார்த்த வீடு, பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த வீட்டை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீட்டை போய் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த வீட்டோட ஸ்டெப்ஸில் தான் உட்காந்துருக்கோம். அந்த வீடு வந்து டூ இன் ஒன் பர்பஸ். ஆக்சுவலாக நீங்கள் வீடை வந்து கட்டிட்டு உள்ளே வந்து அப்புறம் நீங்கள் ரெண்ட்டுக்கு எதுவும் விடணும் ஃபியூச்சரில் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கனாலும் மேலே அவுட்டரில் தான் ஸ்டேர் கேஸ். நீங்கள் மேலே ஒரு வீடு கட்டி அதை ஒரு டூ பிகேவாக கூட கட்டி நீங்கள் ரெண்ட்டுக்கு விடலாம். அப்படிப்பட்ட லொக்கேஷனில் இருக்கிற இந்த வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். வடக்கு பார்த்த வீடு. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். வீட்டு என்ட்ரன்ஸில் நம்ம விக்கெட் கேட் போட்டிருக்காங்க. ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு இடம் இருக்கு ஆக்சுவலாக. ஆனால் கார் நிறுத்திட்டா உங்களுக்கு வந்து நடந்து போகிறதுக்கு இடம் கம்மியாக இருக்கும். அதனால நம்ம டூ வீலர் Parking பண்ணிக்கலாம், இல்லை கார் இருந்தாலும் கார் நிறுத்திக்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு அடி நம்ம கார் நின்றாலும் ஒரு அடி நடந்து போகிற வித்து இருக்கு. இந்த கார் Parking பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு அடிக்கு ஒரு பதினொன்று அடி இருக்கிற லென்த்ல இருக்கு. வீட்டுல வந்து முள்ள வந்தோடனே உங்களுக்கு சனி மூலையில ஈசானிய மூலையில உங்களுக்கு போர் டேங்க் போட்டிருக்காங்க. போர் வந்து இங்க இருக்கு. ஆக்சுவலா நம்ம வீட்டுக்குள்ள போற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட் கேட்டு போட்டு நீட்டா கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். போறதுக்கான உள்ள நம்ம மூணு ஸ்டெப்பு போட்டுட்டு அதுக்கு மேல உங்களுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்ல டோர் ஃப்ரேம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒரு வித் டிசைனோட உங்களுக்கு பூ டிசைன்ல நீட்டா பண்ணியிருக்காங்க. வித் பாலிஷ் ஒர்க்கும் முடிச்சிருக்காங்க. எல்லாம் லாக் அண்ட் கீ பூரா எல்லாமே பிராஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு எவ்ரி ரூம், அதாவது உங்களுக்கு ஹாலா இருக்கட்டும், ஒரு பெட்ரூமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படியே மேல பார்க்கலாம், பால் சீலிங் எந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தெரியும். இதுல பண்ணியிருக்க உங்களுக்கு சுவிட்ச் முதற்கொண்டு ஒரு டிசைனிங் சுவிட்ச் தான். உங்களுக்கு சிங்கிள் ஆன் சுவிட்ச் மாதிரி டிசைன் சுவிட்ச் தான் ஃபுல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல உட்டு விண்டோல எதுவுமே எல்லாமே யூபிசி விண்டோ, ஆனா ஸ்லைடிங் விண்டோல எல்லாமே ஓப்பனபிள் விண்டோ. இந்த வீட்டோட ஹால் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினா பதினாலுக்கு பதினாலுங்கிற சைஸ்ல ஹால் இருக்கு. இந்த வீட்டுக்கு எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்னு பாத்தீங்கன்னா பிளாட் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சாலிடா பண்ணியிருக்காங்க பில்டப். அப்படிப்பட்ட வீடு இது. ஆக்சுவலா நார்த் பேசிங்க. இது அக்னிமூலையில உங்களுக்கு கரெக்டா கிச்சனை அமைச்சிருக்காங்க. அக்னிமூலையில கிச்சனை பாத்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்துங்கிற சைஸ்ல உங்களுக்கு கிச்சனை நல்லா பேசியஸா கொடுத்துருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. எல்லா சைடும் கபோர்டு போட்டு உங்களுக்கு இது நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பீடிங்கும் ஒட்டி கொடுத்துருவாங்க. இங்க உங்களுக்கு சிங்க்குமே கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட வச்சு சமைக்கிற மாதிரி கொடுத்துட்டு இங்க வந்து சிங்க்குமே உங்களுக்கு ரெடியா கொடுத்துருக்காங்க. நீங்க சுத்தி பாருங்க, ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க் தான் ஃபுல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டுல. நம்ம கிச்சன்ல இருந்து வெளில போறதுக்கான அவுட்டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி எப்போதுமே சொல்லியிருப்போம், நார்த்ல ஒரு டோர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சவுத்லயே ஒரு டோர் இருக்கு. ஏன்னா ஏர் வெண்ட் வந்து நல்லா ஃப்ரீயா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கான பேக் டோருமே உங்களுக்கு சேஃப்டி கிரிலோட உங்களுக்கு சைட்ல ஒரு ரெண்டு அடி இடம் இருக்கிற மாதிரி நீட்டா கொடுத்துருக்காங்க. சுத்தி உங்களுக்கு யூட்டிலிட்டிஸ் பர்பஸ்க்கு பின்னாடி ஒரு ரெண்டு அடி இடமும் இருக்குங்க. இப்போ ஹால்ல இந்த இடத்துல நீங்க டிவி யூனிட் வச்சுக்கிறதுக்கு டிவி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க வித் கேபிளோட. இங்க பூஜா ரூமுக்கு பூஜாவுக்கு தனியா ஒரு கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுக்கு தனியா ஒரு லைட் கொடுத்து உங்களுக்கு பூஜாவுக்கு கபோர்டு ஒர்க்குமே ஃபுல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அது ஆக்சுவலா வீட்டோட நமக்கு வந்து குபேர மூலைன்னு சொல்ற இடத்துல ஆஸ் பர் vasthu படி உங்களுக்கு பெட்ரூமா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க சீலிங் ஒர்க்குமே நீங்க பார்க்கலாம். ஃபால் சீலிங் ஒர்க் இதுலயுமே நீட்டா பண்ணிருக்காங்க. இதுல ஃபால் சீலிங் லைட் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வித்தியாசம் கொடுக்கும். ஆக்சுவலா உங்களுக்கு நமக்கு நைட் லேம்ப் போடாம உங்களுக்கு அது தகுந்தாப்புல நம்ம ஒரு ஒரு இதுவுமே போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு நீட்டாவே கொடுத்துருக்காங்க. அது இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டுமே ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட் வச்சு உங்களுக்கு வாஷ் பேசினோட உங்களுக்கு நீட்டா இந்த இடத்துலயும் உங்களுக்கு டாய்லெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட செகண்டரி பெட்ரூம், அதாவது செகண்ட் பெட்ரூம் நம்ம பாக்குறோம். இதுலயுமே உங்களுக்கு பிளஸ்டர் போட்டு நீட்டா பண்ணிருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க்கோட நீட்டா பண்ணிருக்காங்க. இந்த வீட்லயுமே உங்களுக்கு இந்த சாரி இந்த ரூம்லயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க காமன் டாய்லெட் தனியா செப்பரேட்டா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட் வந்து இந்தியன் கிளாசெட் ஆகும். இரண்டாவது உங்களுக்கு இங்க வாஷ் பேசின் வைக்கிறதுக்கு சாரி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷனுமே தனியா இங்க இடம் ஆக்குபை பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த பொசிஷன் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு எலிவேஷன் ஒர்க் இங்கே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க் எல்லாமே பிளாஸ்டிங்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி தெரியறதுக்காக டூ வே நைட் லேம்ப் உங்களுக்கு இங்கே செப்பரேட்டாக ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க எலிவேஷன் லைட்டு. நீங்கள் இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். மாடியில் வந்து பாருங்க சுற்றி எவ்வளோ வீடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம வீடு அமைஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீட்டோட மொட்டை மாடியில் தான் நம்ம நிற்கிறோம். சுற்றி பாருங்க எவ்வளோ வீடு இருக்குன்னு. நம்ம இந்த வீட்டுக்கு ஓவர்ஹெட் டேங்க்கு இங்கே நம்ம ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் உங்களுக்கு சின்டெக்ஸ் டேங்க் ஒன்று வச்சிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு உயரம் ஏற்றி நீங்கள் தண்ணி ஃப்ளோ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மேலே ஏற்றி வச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் அடுத்த ஃப்ளோர் ஏற்றுறதுக்கும் உங்களுக்கு காலமே அங்கங்கே டம்மி காலம் போட்டு வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டம்மி காலத்தை நம்ம பிரேக் பண்ணிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி மேலே அடுத்த ஃப்ளோருக்கும் ஏற்றிக்கலாம். இந்த வீடு எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு வித்து கபோர்டு ஒர்க் கூட நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதோட பட்ஜெட் தானே என்னன்னு கேட்குறீங்க. பட்ஜெட் ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ். அதாவது ஒரு சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற ஏரியா உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல, அதுவும் வடக்கு பார்த்த வீடு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு ஆயிரம் பில்டப்ல நீட்டாக பண்ணியிருக்க வீடு இந்த பட்ஜெட்ல இவங்களால மட்டும் தான் தர முடியும். அதனால தான் இந்த பட்ஜெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.